துலாம் ராசி ஃப்ரெண்ட்ஷிப்னா இவங்க தாங்க. என்ன வேணால் சொல்லுங்கள், எவ்வளோ வேணால் சண்டை போடுவாங்க, அடுத்த செகண்டே மறந்துடுவாங்க. என் ஃப்ரெண்டு என்ன தான் பேசுகிறான், என்னோட சரௌண்டிங், என்னோட ரிலேஷன்ஷிப் என்ன தானே, எங்களுக்குள்ள தானே சண்டை வந்தது அப்படின்ற மென்டாலிட்டிக்கே வந்துடுவாங்க. ஸோ ஒரு துலா ராசியோட நட்பு உங்ககிட்ட இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நீங்கள் எவ்வளோ காயப்படுத்தினாலும் அவங்க அதை வந்து மறந்துடுவாங்க, மன்னிச்சிடுவாங்க, திரும்பவும் உங்களை ஏற்றுப்பாங்க. ஸோ இப்படி ஒரு அதிசயமான ஒரு குணம் படைத்தவர்கள் யாருன்னா வந்து துலா ராசிக்காரங்க தான். நட்புன்னு வந்துட்டால் போதும், உங்களுக்காக என்ன வேணால் செய்வாங்க. ஸோ துலா ராசிக்காரங்களோட நட்பு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக பலமாக இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ துலா ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு ஒரு நட்பாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம், உங்களுக்கான தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு நிறைய முக்கியத்துவம் தரத்தில் துலா ராசி வந்து முன்னிலையில் இருக்குது.